ஹாய் வணக்கம் மக்களின் மக்களே, welcome to my channel. வணக்கம் மக்களின் மக்களே, welcome to my channel. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடலாம் வீடியோவை. வணக்கம் வணக்கம் வணக்கம். யாருன்னா லைவ்ல அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போடுற மக்களின் மக்களே, சென்னையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில், ஆமாம் நேற்று நைட்டு வந்து ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு, ஆமாம் இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு கேஸ் பிடிச்சிச்சு, இரநூத்தி நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. நேற்று வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா சில்லற ஓட்டினேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே தான் ஓட்டியிருப்பேன்னு தெரியல. ஆனால் ஆயிரத்தி அறநூறுவா கணக்கு வச்சேன். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நான் ஓட்டியிருக்கேன் மக்களின் மக்களே. அதாவது மூவாயிரத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே ஓட்டியிருக்கேன். சிஎன்ஜி வண்டியில் கேஸை ஃபுல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நிறைய விஷயங்களை இப்போ நான் வீடியோவில் பார்க்க போகிறேன் மக்கள் மக்கள். எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து, அதாவது இந்தியாவில் புதுசாக ஒரு ஆப்பை லான்ச் பண்ண போட்டாங்க. எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருக்கல, கவர்மெண்ட்டு இந்த ஆப்பை ரன் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதேமாரி பாரத் பேன்னு ஒரு ஆப் வந்திருக்கு மக்களின் மக்களே. இது இப்போ கிட்டத்தட்ட டெல்லியில் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, சரியா தெரிய வரல. லான்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி லான்ச் பண்ணால் டெல்லியில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக போதை பார்த்துட்டு அடுத்து ஒரு ஒரு ஸ்டேட்டாக பெரிய பெரிய தலைநகர்களுக்கு வாய் நண்பா வாங்க வாங்க, பெரிய பெரிய தலைநகர்களுக்கு அந்த பாரத் பே பாரத் டாக்ஸின்றதை வந்து விரைவாக கொண்டு வருவாங்க. அதேமாதிரி சென்னையில் வந்தால் இந்த ரேப்பிடோ, ஓலா, ஊபர்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு அதை சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அரசு அரசால் இயக்கப்படுறது. நம்மளால் எதனா பாதிக்கப்பட்டாலும் சரி, நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இதில் தான் ரைடு ரைடு எடுத்தேன், இதனால தான் எடுத்தேன்றதால மொத்த முகவரியும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஜீரோ கமிஷன்ட்டு அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு முக்கியமாக பெஸ்ட்டு மக்களே மக்களே. அதேமாதிரி அதில் கேட்குற அமௌண்ட்டு தான் நம்ம வாங்கணும். அது கரெக்டாக நம்ம ஓட்டு மெயின்டைன் பண்ணால் போதும், நம்ம வாழ்வாதாரம் கரெக்டாக இருக்கும். பாரத் பே வரத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ ரேப்பிடோ, ஓலா, ஊபரு, நம்ம ஏத்தரு நிறைய இது வந்துடுச்சுங்களா. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இதை பற்றி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆ ஒர்க்கு முடிஞ்சு தலைவா, ரூப்பு போட்டாச்சு, ஒர்க்கு முடிஞ்சு விட்டது தலைவா. திரும்பி என்ன பூசு வேலை இருக்குது, பெயிண்டிங் வேலை ஒர்க் இருக்குது, சின்ன சின்ன ஒர்க் இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும். இப்போ வரைக்கும் ரூப்பு போட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசக்காலை வைக்கணும், பெயிண்டிங் ஒர்க்கு, பூசு வேலை இருக்குது, ப்ளம்பிங் ஒர்க்கு. ப்ளம்பிங் ஒர்க்கு நான் பார்த்துப்பேன். மீதி எல்லா ஒர்க்கும் இருக்கும், லேட்டாக ஆகும் நண்பா. அதுதான். வாங்க இப்போ வரேன், லைக் பண்ணிட்டு பாரு நண்பா. Thank you நண்பா, thank you நண்பா கேட்டதுக்கு. வீடியோ ஒர்க்கு முடிஞ்சு விட்டது நண்பா. சென்னையில் தான் இருக்கேன். நான் வந்து கேஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபில் பண்ணிவிட்டு, சாரி இரநூத்தி எழு நாற்பது ரூபாய்க்கு ஃபுல் பண்ணிட்டு ரெண்டு நாள் ஓட்டினேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி சாரி ஆ சாரி மக்கள் ஆயிரத்தி எழுநூறுவா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே ஓட்டிருக்கேன் வேறு லெவலில். நீங்கள் கேஸ் புல் பண்ணி எவ்வளோ ஓட்டுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை. மக்களை இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த டாக்ஸியை பற்றி பேசியிருந்தோம். இப்போ வந்து நம்ம பாரத் பே அப்படின்னு அந்த ஆப் உள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு டெல்லியில் செக் பண்ணுவாங்க. டெல்லியில் செக் பண்ணிட்டு அடுத்து கொல்கத்தா, அதேமாரி மும்பை, இந்தமாரி ம இடத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி அடுத்து கடைசியாக Chennai க்கு வரும். சொல்ல முடியாது, Chennai க்கு முதல்ல வந்தாலும் வந்துடும். இந்த பாரத் பே ஆப்பு பற்றி உங்களோட கருத்துன்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நிறைய பேருக்கு இந்தமாரி பாரத் பே கவர்மெண்ட் ஆப் இருக்கும்போது நிறைய நம்மளுக்கு சலுகைகள் கிடைக்கும். அதேமாரி நிறைய அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண கிடைக்கும். இதில் வந்து நிறைய பெ பெஸ்ட்டாக இருக்குது. ம் ஆட்டோ டிரைவர் ஆட்டோ டிரைவர் தான் இல்லையா? இந்த பாரத் பே வந்து இப்போ ஃபஸ்ட்டு டேக்ஸி, அடுத்து ஆட்டோ, அடுத்து பைக்கு வந்து. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பெரம்பதூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைக் டேக்ஸியை பிடிச்சி வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒப்படைக்கிறாங்க நிறைய பேர். இப்போ வீடியோலாம் பார்க்குறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பைக் டேக்ஸி பிடிச்சி கொடுக்குறாங்கன்ட்டு. அதேமாதிரி நிறைய பேர் இப்போ வந்து பைக் டேக்ஸி ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்க்கிறாங்க. அதேமாரி நிறைய பேர் முடிஞ்ச அளவுக்கு பைக் டேக்ஸியில் போகாமல் இருங்க. நிறைய நேற்று கூட ஒரு மெசேஜ் பார்த்தேன், ஒரு பொண்ணுக்கிட்ட சிலமிசம் பண்ணி பிரச்சனை ஆகி எனக்கு கேஸ் வரைக்கும் போயிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆட்டோவில் வரனாலும் போகலாம், பஸ்ஸில் கூட போங்க சேஃப்டியாக. அதுதான் நான் சொல்லுவேன். புரியல தெளிவா, எது இங்கிலீஷில் பேசுகிறீங்க? இப்போ இங்கிலீஷ் அந்தளவுக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருங்க மக்களை மக்கள், அதுதான் நான் சொல்லுவேன். நான் வந்து ஏர்னிங்ஸ் டெய்லிக்கும் போடுறேன். ஃபுல் வீடியோ போடும்போது யாரும் ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஷார்ட்ஸ் தான் அதிகமாக பார்க்குறீங்க. ஃபுல் வீடியோ வந்து நூற்றி முப்பது நூற்றி நாற்பது தான் பார்க்குறீங்க. ஒன் ஒன் கே போனாலும் ஓரளவுக்கு நம்ம சமாளித்து போடலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம டெ சேனல் டெவலப் ஆகணும். கொஞ்சம் டெவலப் ஆன பிறகு ஃபுல் வீடியோ போடலான்னு இருக்கேன். ஃபுல் வீடியோ போடுறோம், யாரும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க, ரெஸ்பான்ஸும் சரியாக இருக்க மாட்டேங்குது. அதேமாதிரி ஷார்ட்ஸுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த நடுவில் நடுவில் வீடியோ நான் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும், டெய்லிக்கு ஏர்னிங்ஸ் கண்டினியூவாக போட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சில்லறை போட்டிருக்கேன். ரெண்டு நாள் கேஸ் போடாமல் இன்றைக்கி தான் போட்டேன் மக்களே. மக்களே இன்றைக்கி வந்து போடலை, கேஸ் ஆயிடுச்சால நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ரெட்டில் வந்துடுச்சு, அதில் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கிட்டத்தட்ட ஓட்டியிருப்பேன். ஒரு நல்லபடியாக ஆகிவிட்டது, நல்லபடியாக முடிஞ்சு விட்டது. நாளைக்கு போய் கேஸை போட்டு ரெண்டு நாள் ஓட்டணும் தெரியாது. திரும்பி வந்து முப்பதாம் தேதி வந்து நான் இதையும் சொல்ல விரும்புகிறேன். முப்பதாம் தேதி வந்து நான் ஊருக்கு போகிறேன். ஒரு நாள் தான் இருப்பேன். ஊருக்கு போயிட்டு திரும்பி உடனே வந்துடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ரூப்பு பிரிக்கிறது நம்ம சென்ட்ரிக்கு பார்த்தோன்னா பதினஞ்சாம் தேதி போட்டோம்.
இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி சென்ட்ரிங் போட்டு இப்போ முப்பதாந்தேதி பிரிக்கிறதா இருக்குது. அதனால் நான் போயிட்டு வருவேன். முப்பது போயிட்டு ஒன்றாந்தேதி வந்துடுவேன். ஒன்றாந்தேதி ரெஸ்ட்டு, முப்பது ஒன்று ஓட்ட மாட்டேன். திரும்பி ரெண்டாந்தேதியிலேருந்து ஆட்டோ கண்டினியூவாக ஓட்டுவோம் மக்களே. மக்களே கண்டிப்பாக வீடியோ அதுக்கப்புறம் தாமதம் ஆகாது. அப்படி இப்படின்னு போனாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் ஊரில் இருப்பேன். திரும்பி வந்துட்டு கண்டினியூவாக வீடியோ போட்டுட்டு இருப்பேன். இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட எதனா கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. அதுதான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்டோ நண்பர்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியல. நிறைய பேர் எங்கேருந்து பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. வீடு எல்லாத்தோட ஆசீர்வாதத்தையும் நல்லபடியாக கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் இன்னும் எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம் மக்கள். மக்களே நன்றி, வணக்கம்.